அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் மீனராசி அன்பர்களுக்கு. இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் தற்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து நல்ல ஆதரவு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீனராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனி நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் புதிய வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சற்று தாமதமாக கிடைக்கும். இது தொடர்பாக டென்ஷன், வேலை இல்லையே என்கின்ற ஒரு டென்ஷன் இந்த ஆண்டு குறையும். ஏற்கனவே வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு சில மாற்றங்கள் ஏற்படும். தொழில் வியாபாரம் மேற்கொள்பவர்களுக்கு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்னர் நல்ல லாபம் கிடைக்கும். உங்கள் கடன்கள் குறையும். திருமணம் ஆகாதவர்கள் ஜென்மச்சனி நடைபெறுவதால் வரன் ஜாதகத்தை நன்கு ஆய்வு செய்து ஒரு முடிவுக்கு வர வேண்டும். குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் புரிதல்கள் ஏற்பட வேண்டும். மாணவர்கள் அதிக முயற்சியும் உழைப்பையும் மேற்கொண்டால்தான் எதிர்பார்த்த நற்பலன்களும் நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அதிகப்படியான அக்கறை மேற்கொள்ள வேண்டும். பயணங்களின் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அண்ணாமலையார் வழிபாடு அமோகமான பலன்களை தரும். நன்றி.